உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். 3 விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான 3 அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி, இந்த 3 யோகம், இதெல்லாம் என்ன பலன்களை தரப்போகுது? கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு ராசியில் உச்சமாக போகிறார். இது வரைக்கும் கடகராசிப்பட்ட கஷ்டமெல்லாம், ராம்ஜி சார் நீங்க தயவுசெய்து கடகராசிக்கு மட்டும் எதுவுமே சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்கள் உங்களால் நிறைய புண்பட்டுட்டோம். மலேசியா போனால் கூட அங்கே இருக்கவங்க கூட சொல்கிறாங்க, ஹலோ நான் கடகராசி அப்படிங்கிறாங்க. சரிங்க, நான் என்ன பண்ணுறோம், அது என்ன நம்ம ஏதோ ஒரு குற்றச்செயல் செஞ்ச மாதிரியே ஹேண்டில் பண்ணுறாங்க. கடகராசிக்கு ஒரு காலத்தில் நேரம் சரியில்லாமல் போகிறது என்னமோ உண்மைதான். ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு மட்டுமே பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போது அது அஷ்டம சனி, இப்போ சரியாக போச்சு. இப்போ இந்த 3 அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகிறோம். ஒன்று, ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவான் ராசியில் அமர்ந்து 5, 7, 9 பார்க்குறார். உங்களுக்கு தாங்க பிரதானம், பிரதானமாக உங்களை தான் பார்க்குறார். குரு ராசியில உட்காந்தாச்சு. குரு ராசியில உட்காந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொன்னார் மேனியன் குரு பகவான் ராசியில் அமரும் பொழுது ராசியில வந்து உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் சரியாகிறது. அதிலும் சாதாரண குரு இல்லை, வீரபாண்டிய குரு, உச்சம் பெற்ற குரு உடம்புல உட்காந்துருக்கார். உடம்புல உட்காந்துருக்கும் போது மிகுந்த பவித்திரத்தை கொடுக்குற சில கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருந்தாலே நமக்கு வந்து தெய்வீகமாக நடக்கும் எல்லாமே.
அண்ணே நீங்கள் என் கூட இருங்கண்ணே போதும், மற்றதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்கள் கூட இருந்தால் தானே எனக்கு நல்லதாக நடக்குது அப்படிலாம் சொல்லுவோம். சில கேரக்டர் நம்ம கூட அது முகத்தை பார்த்தாலே நமக்கு அந்த காரியம் விளங்காது, அந்த மாதிரிலாம் நம்ம வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே ஸ்தான பலன் ஒன்று இருக்குது, திருஷ்டி பலன் ஒன்று இருக்குது. ஸ்தான பலன்னா என்ன அப்படின்னா, அவர் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தை தூய்மையாக வைத்திருப்பது ஸ்தான பலன். திருஷ்டி பலன்னா என்னன்னா, எதை பார்க்கிறாரோ அதை சரி செய்வது திருஷ்டி பலன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஸ்தான பலன் என்ன பண்றாரு? ஸ்தான பலன் வந்து உட்கார்ந்து அந்த உடல்ல இருக்கக்கூடிய ரோகங்களை சரி பண்றாரு. கடகராசிக்கு 6 குடைவன் குரு பகவான், 6 குடைவன் மற்றும் 9 குடைவன் குரு பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ உடம்பை சரி பண்றார். உடல்ல இருக்கக்கூடிய காலையில் எந்திரிச்சா என்னன்னே தெரியல சார், எந்திரிச்ச உடனே ஒரே டயர்டாக இருக்கு, இன்ஸ்டா பார்க்கணும் போலவே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டயர்டாயிருது, அதுக்கப்புறம் வேலை மேலேயே மூளை போக மாட்டேங்குது போன்றவைகள் எல்லாம் எல்லாருடைய கம்ப்ளைண்ட்டும் அதுதான். இன்றைக்கி 100க்கு 98 பேர் இன்ஸ்டா கடுமையாக இருக்கான். அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, இட்டில் இந்த எமோஷன்ஸ். திடீர் திடீர்னு அவங்க காதலியை நினச்சிக்கிறான், திடீர் திடீர்னு வேலையை நினச்சிக்கிறான், இது மாதிரி எமோஷன்ஸ். இந்த ராசியில் குரு இருக்கும்போது வேகத்தை கொடுக்குறாரு. வேலையை பாரு, டைம் ஆகுது, சீக்கிரம் எந்திரிச்சு ஓடு, எந்திரிச்சு ஓடுங்கிற எண்ணத்தை கொடுக்கறது தான் அந்த குரு பகவானுடைய வேலை. இந்த குரு உடலில் அமர்ந்து இந்த போன்ற விஷயங்களை தருகிறார். அதே நேரத்தில் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கள் எல்லாம் க்ளீன் பண்ணுறார். யாரோ ஒருத்தரை பற்றி நீங்கள் ஏதோ நினச்சிட்டீங்க, அப்போ உங்களுக்கே தெரியுது நீங்கள் தப்பாக தான் நினச்சிட்டீங்கன்னு. அப்போ நீங்கள் வந்து ச்சே இப்படி நினச்சிட்டோமே, அவன் நல்ல மனுஷன், அவனை போய் இப்படி நினச்சிட்டோமே போன்ற மாதிரி அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிறீங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே வந்து இந்த குரு பகவான் தருகின்ற பலன். அது நீங்கள் அந்த எண்ணங்கள்லாம் சுத்தமாகிறது. இப்போ இந்த குரு ராசியில் அமர்ந்து 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது புத்திரஸ்தானம். ஏற்கனவே ஒரு புத்திரகாரகன், அவர் உச்சம் பெறும்போது என்ன ஆகுது? புத்திரஸ்தானம் வந்து ஓகே ஆகுது, புத்திரஸ்தானம். அப்போது ஐவிஎஃப் பண்ணுறேன், ஐயுஐ பண்ணுறேன் எல்லாம் சொல்கிறாங்க. ஐவிஎஃப் பண்ணுறது, ஐயுஐ பண்ணுறது, சிறப்பு சிகிச்சைகள் மேற்கொள்கிறது போன்றவர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு என்பது அமையும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்குன்னு குழந்தையே ஓகே ஆக மாட்டேங்குது, அது என்னமோ தெரில, எனக்கு வந்து இந்த குழந்தை பிறப்பு வந்து தாமதிச்சுக்கிட்டே போகுது, அதுக்கு காரணமாக எனக்கு ஒன்றும் புரியல போன்றவர்கள்லாம் இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களாக சரியாயிடும். நீங்கள் சரியான மருத்துவரை அணுகுவீர்கள். இப்போல்லாம் ப்ளஸ் பண்ணும்போது கூட நான் எப்படி ப்ளஸ் பண்ணுறேன்னா, நீங்கள் கவலைப்படாதீர்கள், சரியான மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பாருன்னு ப்ளஸ் பண்ண. மருத்துவர் கிடைக்கிறதே இப்போ ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி ஆயிடுச்சு. யார் ஊருக்குள்ளே நல்ல டாக்டர்னே தெரிய மாட்டேங்குது. அப்போது அந்த ஐவிஎஃப் போன்றவைகளை இல்லாமல் சிறப்பு சிகிச்சைகள் சில பேருக்கு தேவைப்படுறவங்களுக்கு அது சக்ஸஸ் ரேட் அதிகமாகிடும். சில பேருக்கு அது தேவையே இல்லாமல் என்ன ஆகிடும்னா, நேச்சுரலாகவே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அடுத்ததாக 5ஆம் இடம் என்பது சொத்து. உங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு சொத்து வராமல் இருக்கு, அந்த சொத்து வந்து வரணும், அதுக்காக பெரும்பாடுபடுறீங்கன்னா அந்த சொத்து வருவதற்கான வழிகள் கிடைக்கும். மாமாவோடு சண்டை, 5ன்னா மாமாவோடு சண்டை அப்படின்னா அந்த சண்டையெல்லாம் சரியாகிறதுக்கான வழிகள். 5 என்பது தெய்வ அனுகிரகம். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, அந்த தெய்வ அனுகிரகம் கிடைப்பதற்கான வழிகள்.
அதே மாதிரி இந்த 5ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம தொடர்புன்னு சொல்லுவாங்க. ஏதோ முன்ஜென்ம சாபம், முன்ஜென்ம தொடர்பு போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான வழிகள். இந்த மாதிரி இது எல்லாமே உங்களுக்கு தரக்கூடியதெல்லாம் அற்புதமான அம்சங்களாக உங்களுக்கு இந்த குரு பகவான் 5ஆம் இடத்தை தருகிறார். ஏன்னா இந்த 5ஆம் இடத்துல தான் செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா மங்கள செவ்வாய். உங்களுக்கு யோகாதிபதியே அவர் தான். இப்போ ஏற்கனவே 4ஆம் இடத்து செவ்வாய் 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று மங்கள செவ்வாயாக மாறிட்டார். யோகம் பிச்சுக்கிட்டு போக போகுது, யோகம் பிச்சுக்கிட்டு போக போகுது. அந்த நேரத்துல குரு பகவான் வந்து என்ன பண்றாருன்னா இன்னும் யோகத்தை அதிகப்படுத்துறார். மங்கள செவ்வாயை யார் பார்க்கிறா? குரு பகவான் பார்க்கிறார், யோகாதிபதியை பார்க்கிறார். இன்னும் டபுள் பூஸ்ட் ஆயிடும். அடுத்து வக்கர சனியை உங்களுக்கு வந்து 7, 8 கூடியவர் 9ஆம் இடத்தில் வக்கரம் பெற்று இருக்கிறார். மனைவியுடனான சின்ன பூசல், கருத்து வேறுபாடு போன்றவற்றை குரு பகவான் பார்க்கும் பொழுது மனைவி கூட சேர்த்து வைக்கக்கூடிய அம்சங்கள், சில பேருக்கு காதல் சித்தியாகும், சில பேருக்கு வெளிநாட்டு பயணம் ஓகே ஆகும், சில பேர் மனைவியோட சிறந்த ஒரு கருத்து வேறுபாடுகள்லாம் இல்லாமல் திரும்ப மீண்டும் பழைய குடும்ப வாழ்க்கை அமையும் போன்ற நல்ல விஷயங்கள் ஏற்பட போகிறது. கடகராசிக்காரர்கள் உண்மையிலேயே நிஜத்தை சொன்னால் நீங்கள் தான் கலக்க போறீங்க. இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த 3 யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான 3 யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால் 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி 12 வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் 12 வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் 100 மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம், ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் 2-3 யோகங்களை கொண்டு வரார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. இந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து 5ஆம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்னு பேரு. 8ஆம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் 8ஐ பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு 8ஐ பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான். அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும் சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.